தயாள் சர்மா அவர்களை வரவேற்பதற்கு மஸ்கட் மன்னன் கதவு திறந்தவுடன் விமான படிக்கட்டுகளிலே ஏறி ஆறத் தழுவி அழைத்து வருகின்றான். 15 நாட்களுக்கு முன்னால் அமெரிக்க ஜனாதிபதியை வரவேற்க வராத மஸ்கட் மன்னரே, இந்திய ஜனாதிபதியை வரவேற்பதற்கு நீங்கள் வந்தது மரபல்லவே, என்ன காரணம் என்று கேட்க, அடுத்த நொடி மஸ்கட் மன்னன் பதில் சொல்கிறார். நான் பூனா பல்கலைக்கழகத்திலே படிக்கும்போது ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா அவர்கள் என்னுடைய ஆசிரியர். அது மட்டுமல்ல, இந்தியாவிலே ஆசிரியர்களை கடவுளுக்கு நிகராக பூஜிப்பார்கள். அவர் கற்றுக் கொடுத்த ஒழுக்கம்தான் 27 ஆண்டுகளாக என்னை இந்த நாட்டிலே தொடர்ந்து மன்னனாக இருக்க வைக்கிறது. நான் இங்கு அவரை அழைக்க வந்தது ஜனாதிபதியை அழைப்பதற்கு மன்னனாக வரவில்லை நண்பர்களே, என்னுடைய ஆசிரியரை அழைப்பதற்கு மாணவனாக வந்திருக்கின்றேன் என்று பதிவு செய்தார்.